நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க, மகாபாரதத்தில் வர துரியோதனன் பானுமதியை பற்றின ஒரு சின்ன ஸ்டோரி இங்கே பார்க்கலாம். எங்கு பார்த்தாலும் பளிங்கு தரைகள், கண்கவர் சிற்பங்கள், நவரத்னங்கள் இழைத்த தூண்கள், சுவரெல்லாம் சித்திர வேலைப்பாடுகள், விருந்தினர் மாளிகை, கடைவீதிகள், யாகசாலைகள் என அற்புதமாக இந்திரபிரஸ்தத்தை ஒரு தேவலோகமாக மாற்றியிருந்தனர் பாண்டவர்கள். கிருஷ்ணனின் அருளாசியுடன் பிரம்மாண்டமான ராஜசூய யாகத்திற்கு ஏற்பாடுகள் செய்திருந்தனர் பாண்டவர்கள். மன்னர்கள் அனைவருக்கும் அழைப்பு விடுத்திருந்தனர். சகோதரர்களான துரியோதனனுக்கும் அவரை சார்ந்தவர்களுக்கும் அழைப்பு விடுத்திருந்தனர். இத்தனை செல்வமும் பாண்டவர்களுக்கு எப்படி வந்தது, அதனை எப்படி அழிப்பது என்று எண்ணியபடியே அங்கு வந்து சேர்ந்தான் துரியோதனன். அவனுக்காக ஒதுக்கப்பட்டிருந்த மாளிகையில் தங்கினான். ஒரு நாள் காலையில் மயன் உருவாக்கியிருந்த மாளிகையை காண புறப்பட்டான் துரியோதனன். அதன் சிறப்பு துரியோதனனை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. மாளிகையின் ஓரிடத்தில் தண்ணீர் என கருதி காலை மெதுவாக வைத்தான். ஆனால் அது வெறும் தரையாக இருந்தது. மற்றொரு இடத்தில் தரை என கருதி அலட்சியமாக காலை வைத்தான். ஆனால் அது தடாகமாக இருந்தது. இதை சற்றும் எதிர்பாராததால் தவறி விழுந்தான் துரியோதனன். எனினும் ஒரு வழியாக சமாளித்து எழுந்தான். இதை பார்த்த திரௌபதி சிரித்தாள். ஆனால் நாம் சிரிப்பது தவறு என கருதி அடக்கிக் கொண்டாள் திரௌபதி. துரியோதனன் இதை பெரிதும் அவமானமாக எடுத்துக்கொண்டான். திரௌபதியை எப்படியாவது அவமானப்படுத்த வேண்டும் என்று எண்ணினான். விழாவுக்கு வந்த உறவினர்களுக்கு சிறப்பு விருந்து ஏற்பாடாகி இருந்தது. பாண்டவர்களும் திரௌபதியும் எல்லோரையும் உபசரித்து உணவு பரிமாறிக்கொண்டு இருந்தனர். துரியோதனன், துச்சாதனன், கர்ணன், சகுனி முதலானோர் வரிசையாக அமர்ந்து இருந்தனர். திரௌபதி பரிமாறிக்கொண்டே துரியோதனன் இலைக்கு அருகில் வந்தாள். அப்போது துரியோதனன் அவமானப்படுத்த எண்ணினான் திரௌபதியை. அப்போது ஐவரின் பத்தினியே, இன்று யாருடைய முறை என்று கேட்டான் துரியோதனன். திரௌபதிக்கு தூக்கி வாரி போட்டது. நாடி நரம்புகளெல்லாம் தளர்ந்தன. அவளால் அந்த கேள்வியை ஏற்க முடியவில்லை. செய்வதறியாது பரிமாறுவதை நிறுத்திவிட்டு உள்ளே ஓடினாள். கண் கலங்கினாள். அதே நேரம் கிருஷ்ணனும் அங்கே தோன்றினார். கலங்காதே திரௌபதி, நானும் நடந்ததை கவனித்தேன். எல்லோரும் முன்னிலையிலும் துரியோதனன் உன்னை அவமானப்படுத்த எண்ணுகிறான். அவனுக்கு பாடம் கற்பிக்க வேண்டும். நான் சொல்வது போல் நீ செய். மீண்டும் ஒருமுறை உணவு பரிமாற அங்கு போ. துரியோதனன் மீண்டும் அதே கேள்வியை கேட்பான். உடனே நீ தக்ஷன் முறை என்று சொல். அவன் அந்த இடத்திலேயே இருக்க மாட்டான் என்றார் கிருஷ்ணன். இதை கேட்ட திரௌபதி சிறிது நேரம் யோசித்தாள். கிருஷ்ணனின் வார்த்தையை தட்ட முடியாமல் விருந்து மண்டபத்திற்கு சென்றாள் திரௌபதி. மீண்டும் துரியோதனன் இலைக்கு அருகில் பரிமாற சென்றபோது துரியோதனன் மீண்டும் அதே கேள்வியை கேட்டான்.
திரௌபதி இன்று தக்ஷன் முறை என்று கூறினாள். இதை கேட்டதும் துரியோதனனுக்கு நாகப்பாம்பு தீண்டியது போன்று உணர்ந்தான். உடனே அந்த இடத்தை விட்டு வேக வேகமாக சென்றான். திரௌபதிக்கு ஒரே ஆச்சரியம். கண்ணனிடம் ஓடோடி வந்தாள். இதற்கான காரணத்தை என்னவென்று கிருஷ்ணனிடம் கேட்டாள் திரௌபதி. கண்ணன் கூறியதாவது: பானுமதி துரியோதனின் மனைவி, பதிவிரதை, கணவனையே தெய்வமாக கருதும் உத்தமி. துரியோதனனோ பாண்டவர்களின் ராஜ்யத்தை அடைவதிலேயே குறியாக இருந்தான். மனைவியிடம் அன்புக்கு கூட பேசுவது கிடையாது. அவனுக்கு நேரமே இல்லை. திருமணமான பல மாதங்கள் ஆகியும் மண வாழ்க்கையை அனுபவிக்க முடியாத பாக்கியம் படைத்தவளாய் இருந்தாள் பானுமதி. அவளது அன்புக்காக, கணவனது அன்புக்காக ஏங்கினாள். தெய்வங்களை எல்லாம் வேண்டினாள். அவளது தவம் பலிக்கும் வேளை வந்தது. ஒரு முறை முனிவர் ஒருவர் பானுமதியின் துயர் நீங்கும் வழி ஒன்றை கூறினார். மகிமை மிக்க வேர் ஒன்றை மந்திரித்து கொடுத்து அதை பாலிலிட்டு கணவனிடம் கொடுக்கும்படி கூறினார். பானுமதியும் முனிவர் கூறியபடியே பாலை காய்ச்சி கணவனின் வருகைக்காக காத்திருந்தாள். அன்று பௌர்ணமி. இரவில் இரண்டாம் ஜாமத்தில் அந்தப்புரம் வந்தான் துரியோதனன். அவன் மது அருந்தியிருந்தான். ஆசையுடன் மனைவி நீட்டிய பாலை தள்ளிவிட்டான். பாலெல்லாம் கீழே சிதறியது. அப்பொழுது அங்கே வந்த தக்ஷன் எனும் நாகப்பாம்பு அந்த பாலை சுவைத்தது. தக்ஷன் சர்ப்பங்களின் ராஜன். பாலை பருகியதும் அதிலிருந்த வேரின் சக்தியால் அவனுக்கு பானுமதியின் மீது ஆசையும் நேசமும் பிறந்தது. உடனே அவன் மனித உருவில் தோன்றி தன் ஆவலை வெளிப்படையாக பானுமதியிடம் கூறினான். தன்னை வருந்தி அழைத்தது நீதானே என்று அவளிடம் கூறினான். வாதிட்டான். பதிவிரதையான பானுமதி பதறினாள், துடிதுடித்தாள். துரியோதனனுக்கு மனைவியின் மிக உயர்ந்த கற்பு நெறி பற்றி தெரியும். தான் அவளது அன்பையும் பிரேமையும் புரிந்து நடக்காததால் விளைந்த விபரீதத்தை எண்ணி வருந்தினான். தக்ஷன் காலில் விழுந்து தன் மனைவியின் கற்பை காக்கும்படி வேண்டினான். தக்ஷன் உன் மனைவிக்கு களங்கம் ஏற்படுத்த நான் விரும்பவில்லை. அந்தப்புரத்தில் அமைந்துள்ள அரச விருட்ச மரத்தில் அடியில் உள்ள புற்றுக்கு பௌர்ணமி தோறும் பானுமதியை காண வருவேன். பானுமதி புற்றில் பால் ஊற்றி உபசரித்து வணங்கி என்னை அனுப்ப வேண்டும். அப்போது அவள் கற்புக்கு களங்கம் இல்லை என்பதற்கு சாட்சியாக அவள் கணவனும் சேர்ந்து வணங்க வேண்டும் என்று கூறிவிட்டு மறைந்தார் தக்ஷன். தனக்கும் மனைவிக்கும் மட்டுமே தெரிந்த விஷயத்தை பற்றி நீ கூறியதால் தான் துரியோதனனுக்கு ஆச்சரியம், அதுவும் இல்லாமல் கோபமுடன் எழுந்தும் சென்றான். இதை கேட்டதும் திரௌபதி கண்ணீர் மல்க கிருஷ்ணனிடம் எனக்கு நேர்ந்த அவமானத்தை துடைத்ததற்கு மிகவும் நன்றி என்று கூறினாள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.